வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் மாநகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்காக. அவசியம் அவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் லக்கணம் என்ன, லக்கணத்தை வச்சு தான் நம்ம ராசியை மதிப்பிட முடியும். லக்கணம் தான் முக்கியமானது. இருந்தாலும் ராசி ரீதியாக பார்க்கும்போது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் வாழ்க்கையில் முன்னேறிட முடியாது. அவங்க ரொம்ப கடுமையான போராட்டத்தில் இருப்பாங்க. தனித்து இருந்தாலும் தன்மானத்தோடு வாழணும்னு நினைக்கிறவங்க, தன்னோட வளர்ச்சியை தானே முடிவெடுப்பவர்கள். அஜித்குமார் ஒரு படத்தில் சொல்லுவார்ல, என்னோட ஒவ்வொரு மணியையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு செகண்டையும் நானாக பார்த்து பார்த்து செதுக்குனேன்னு. அது மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அவங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் அவங்களோட முயற்சினால தான் எடுத்து வச்சு முன்னேறுவாங்க. இவங்க மனசில் என்ன இருக்குன்னே தெரியாது. யாராலும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க மனசை புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்களோட வைராக்கியம் வைரத்தோட பெரிய விலை மதிப்பற்றதாக இருக்கும். வைராக்கியம் அப்படின்னாலே கும்பராசியில் பிறந்தவங்களோட குணாதிசயம்தான். நீதி, நேர்மை இது ரெண்டுக்கும் ஒரு 80% கட்டுப்படுபவர்கள். அதுக்காக சுத்தமாக நீதிமான் நேர்மையானவர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. 80% கண்டிப்பாக நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவங்க. 20% மனிதனாக பிறந்தால் கொஞ்சம் சபலத்தன்மை, சபல புத்தி இருக்க தான் செய்யும். அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்க மாற்றிப்பாங்க தன்னைத்தானே. அதுக்காக இவங்களால் ரொம்ப ஒரு கெடுதலான பலனை யாரும் அனுபவிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் நேர்மைக்கு முரண்பாடாக இவர்கிட்ட யாராச்சும் நடந்தால் உண்டு இல்லைன்னு பார்த்துருவாங்க. அதே போல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு கராராக பேசி முடிச்சிருவாங்க. சும்மா வளவலா கொலவலா அந்த மாதிரிலாம் இருக்காது. எந்த விஷயத்தையும் நின்று நிதானித்து செயல்படுவாங்க. ரொம்ப யோசித்து தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதில் அவிட்டத்தில் பிறந்துட்டாங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து சுகம் உண்டு. அதுவும் மண் சார்ந்த விஷயத்தில் இவங்க பேரில் ஒரு 100 குழினாலும் ஒரு சென்ட்டுனாலும் நிலம் இருக்கும் இவங்க பேரில். இவங்களோட ஆயுள் காலம் முழுவதும் அடுத்தவனை எதிர்பார்த்து வாழ மாட்டாங்க. இப்படியாப்பட்ட இவங்களுக்கு இந்த மாதிரி குணநலம் உள்ளவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்களோட லக்கணாதிபதி, அதாவது இவருக்கு சந்திரன் வந்து இங்கே நின்றுச்சு, கும்பராசியில் நின்றுச்சு. ஆனால் இந்த ராசியில் பிறந்தவங்களோட லக்கணாதிபதி எங்கே உட்காந்துருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்கணாதிபதி 6ல் கேதுவோடு அமர்ந்தால் தாய்க்கு தோஷத்தை ஏற்படுத்தும். லக்கணாதிபதி 3ல் கேதுவோடு அமர்ந்தால் தாய்க்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அதே போல் கும்ப லக்கணமாகவே இருந்து கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இதுவே ஆறுக்குடைய ராகுவோட சேர்ந்து அமர்ந்தால் கண்டிப்பாக அவங்க அப்பாவுக்கு சின்ன சின்ன அறுவை சிகிச்சை போல் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி உங்களை சுற்றி கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படுது. அதே போல் சுப செலவுகளும் ஏற்படுது. குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, வீடு கட்டுறது, இல்லை வீடு வாங்குறது, இந்த மாதிரி சுப செலவுகளும் ஏற்படுது. சரி, இதுலேருந்துலாம் எப்படி உங்களை தற்காத்து கொள்வது? நம்ம பதிவே பார்த்திங்கன்னா பிரச்சனை, பிரச்சனைக்கான தீர்வு, அதுதான் மெயின். அதனால தான் பிரச்சனை என்ன வருது, அதுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத உடனே பதிவிலே போட்டுறோம். உங்களுக்கு இந்த பதிவுனால் உங்களுக்கு பலன் இருந்துச்சுன்னா பெல் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, விஷயத்துக்கு வரேன். அதே போல் இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு திடீர் உடல் உபாதைகள், சில சில சின்ன சின்ன கண்டாங்கி தோஷங்கள், கண்ட தோஷங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஏற்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள விநாயகருக்கு போய் முதல்ல 21 நாள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபடுங்கள். அந்த 21வது நாள் முடித்த பிறகு 21 செதற் தேங்காய் அடித்து உடைச்சிட்டு மருத்துவ செலவு உங்களை சுற்றி உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ உங்களுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னா, இல்லை அறுவை சிகிச்சை ஏற்படுது அப்படின்னா, அந்த அறுவை சிகிச்சைனால் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நல்லபடியாக அவங்க வீடு திரும்பணும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா தன்வந்திரி பகவானுக்கு தர்பை புல்லை தானமாக வச்சு 2 நெய் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. அந்த அகல் விளக்கில் கண்டிப்பாக தாமரை தண்டு திருநூல் போட்டு ஏற்றி வைங்க. இதை நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு அறுவை சிகிச்சை, யாருக்கு மருத்துவ ரீதியாக மருத்துவமனையை நாட போகிறீங்களோ அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்றைக்கு வருதுன்னு பார்த்து அந்த டயத்தில் செய்யுங்க. விநாயகருக்கு உங்கள் கையால் 3 குடம் ஆற்று தண்ணியோ குளத்து தண்ணியோ சுத்தமான தண்ணி ஜலத்தால் அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க உங்கள் கையால். சிவபெருமானுக்கு அந்த யாருக்கு பாதிப்பு ஏற்படுதோ அவங்க பேரில் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. 108 வில்வ இலையை பறித்து அதை சுத்தமாக பன்னீரில் கழுவி தட்டில் வச்சு 108 அஷ்டோத்திர மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள் குருக்கள்கிட்ட. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த காலச்சூழல்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.